ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் மிஸ் Chitra Kannan பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார், இங்கே ராமானுஜர் இருக்கார். இப்போ வந்து எப்போவுமே எது ஒன்று ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் நான் சுவாமியை வேண்டிண்டு நமஸ்கரிச்சுட்டு தான் வேலைக்கே போவேன், உள்ளே வருவேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு நியூ ரெசிபி சொல்லித்தரேன். இது நியூன்னு சொல்ல முடியாது, எல்லோரும் பண்ணுறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு, அதை தவிர வந்து விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணுவோம். கரெக்டாக பூர்ணமும் அந்த கொழுக்கட்டையும் கரெக்டான அளவில் வராது. எப்போவுமே கொஞ்சம் மாவு மீந்துடும். அதை நம்ம அம்மணி கொழுக்கட்டையாக பண்ணிவிடுவோம். இன்றைக்கி அதுதான் அம்மணி கொழுக்கட்டைன்னு ஆரம்பிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அதோட அதையும் இந்த ட்ரிபிள் செவன் ரைஸ் சேவை, இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் செவன் ரைஸ் சேவை, இது வந்து இன்ஸ்டன்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. நான் வந்து ரொம்ப நாளாக இதுதான் யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் அது வந்து பெரிய பேக், ஒன் கிலோ பேக்கு. நான் வந்து கால் கிலோ பேக்கு இருக்குது, அரை கிலோ பேக்கு இருக்குது. நான் வந்து ஒரு சின்ன பேக்கெட்டில் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதில் எப்படி பண்ணணும்னா கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கோம். தண்ணி இது நல்லா கொதிக்கிற தண்ணியை இது மேலே விட்டு நல்லா முங்குற அளவுக்கு மூடி வச்சிடணும். இதுதான் ஃபஸ்ட் ப்ராசஸ்ஸு. இப்போ வந்து நம்ம சேவைக்கு சொன்ன சொன்னேன் இல்லையா, உப்பும் ஒரு ஸ்பூன் எண்ணெயும், தேவையான உப்பு, கொஞ்சம் ஒரு ஸ்பூ டீஸ்பூன் எண்ணெய் ஒட்டாமல் வரத்துக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எப்படி கொதிக்கிறது பார்த்தீங்களா, தலை தலான்னு கொதிக்கணும். இந்த தண்ணியை எடுத்து இதில் அமுறுற அளவுக்கு, நல்லா முங்குற அளவுக்கு இந்த மாதிரி ஊற்றி இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போ அம்மணி கொழுக்கட்டை சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோபுரமாக இந்த ஒரு கப்பில் வந்து ஒரு கப் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி இல்பச்சட்டியில் வந்து போட்டு லேசாக, அது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இதுவே மாவு வந்து துள்ளும், லேசாக துள்ளுற அளவுக்கு இந்த மாவை வந்து ஒரு பரட்டி பரட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த கப்பால் வந்து ஒன் ஒன்றரை கப்பு வந்து தண்ணி, ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி, இந்த அளவு போதும். இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான, இந்த அம்மணி கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பு, மாவு வந்து தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் பக்கம் கொஞ்சமாக எண்ணெய். இது வந்து ஹையில் வச்சு நல்லா கொதிக்கணும். கொதிச்சோடனே இந்த மாவை போட்டு கிளறலாம். இப்போ வந்து தண்ணி கொதிக்கிறது, நம்ம இந்த மாவை போட்டு கிளறிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுழண்டு அப்படியே அப்படியே பந்து மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ரெண்டாவது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி தொட்டு வெந்ததா அந்த மாவு அடையாளம் தெரியறதுக்கு எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவளுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இன்னொன்று வந்து இந்த கலர் வந்து ஏன் வந்திருக்கு அப்படின்னா, மிஷின்கார் என்ன பண்ணியிருக்காரு, உளுந்தம்பட்டியை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அரிசி மாவு அரைச்சிருக்காரு. அவர் பண்ண மிஸ்டேக்கில் கலர் கொஞ்சம் ப்ரௌனாக வந்திருக்கு. நான் வந்து நம்ம உப்பு காரம் கார உப்புலாம் போட்டால் காரப்பொடியெல்லாம் போட போகிறோம். ஸோ கலர் கரெக்டாக இருக்கும். இது வந்து ஆறட்டும், ஆறுனோன்னு உருட்டி காமிக்கிறேன். இப்போ அம்மணி கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஒரே சைஸாக உருட்டி வச்சுருக்கேன். ஸ்டீமரில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஸ்டீமர் தட்டு. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எது இருக்கோ அதில் வந்து நீங்கள் அழகாக வேக வைக்கலாம். இதுதான் கிடையாது. சாதாரண குக்கரில் கூட நம்ம வெயிட் போடாமல் ஒரு பாத்திரத்தில் வச்சு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேகணும். இது இது வேகட்டும். அதுக்குள்ளும் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேவை சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம வந்து இந்தமாரி ஒரு வடி கூட வச்சுட்டு இதில் வந்து நம்ம இப்படி வடிச்சிடலாம். அதனால் கவலையே பட வேண்டாம், அதிகமாகிடுதே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் கூட இருந்தால் தான் இது வந்து இந்த நல்லா வெந்து கொடுக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. அதோ நல்லா வெந்துடுது பார்த்தீங்களா? அதனால தான் சொல்கிறது, கொஞ்சம் தண்ணி கூட இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இது வந்து நல்லா இந்த மாதிரி அடியில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து வே வடிய வச்சுட்டிங்கன்னா அது அஞ்சு நிமிஷத்தில் இது வடிஞ்சிரும், ஆறிடும். அப்புறம் எடுத்து இதுவும் வெந்த உடனே தாளிப்பு காமிக்கிறேன். இப்போ வந்து அம்மணி கொழுக்கட்டை நல்லா வெந்து வெந்துடுத்து, இதுவும் ஆறிடுத்து. இப்போ தாளிப்பு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு. கடுகு பொரிஞ்ச உடனே உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட கருவேப்பிலை உளுந்து நல்லா செவந்து வந்துடுது. இப்போ வந்து நம்ம இந்த வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா இந்த அம்மணி கொழுக்கட்டை. இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயம், நான் வந்து பெருங்காயம் கட்டி அதை ஊற வச்சு வச்சுருக்கேன் கொஞ்சம். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஏன் மஞ்சள் பொடி காரப்பொடி போடுறேன் அப்படின்னா, இது வெள்ளையவே பண்ணலாம். மிஷின்கார மிஸ்டேக் பண்ணதுனால கலர் மாறிடுது. அதனால நான் கொஞ்சம் கலர் சேர்க்குறேன். இல்லைன்னா வெள்ளையாகவே பண்ணுங்க, அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி. காரத்துக்கு வந்து நீங்கள் ஒயிட்டில் பண்ணுறதா இருந்தால் பச்சை மிளகா காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகாயே போட்டால் போதும், காஞ்ச மிளகா கூட தேவை கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், இந்த அம்மணி கொழுக்கட்டை ஒரு டூ மினிட்ஸ் நான் பொடி வாசனை இருக்கு இல்லையா, அது போகிறதுக்காக இப்போ வந்து எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட அந்த பொடி வாசனை போடும் போகணும் போல் இருக்குது. நான் வந்து இதை இன்னொரு பத்து நிமிஷம் இப்படி மூடி வைக்கிறேன். மூடி வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொடி வாசனை போட்டதெல்லாம் போயிடுத்து. இப்போ இந்த சேவை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை கொட்டிடலாம்.
இப்போ வந்து இந்த ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் போடுங்க. எப்போவுமே உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி தேங்காய் சேர்த்துட்டு ஒரு கலை கலந்துட்டு பிளேட் பிளேட்டிங் பண்ண வேண்டியதான். இப்போ நம்மளோட அம்மணி கொழுக்கட்டை சேவை அம்மணி கொழுக்கட்டை மிக்ஸ் ரெடி. நமக்கு வந்து சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து செஞ்சு பாருங்கள். முதல்ல லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.